3 மாசமா ரொம்ப கஷ்டப்படுறேன் ஐயா. ஒரு மாதம் 2 மாதம் இல்லை, இந்த 3 மாதம் ரொம்ப மோசம். நிலத்தை எடுக்கிறேன்னு 2016லேருந்து 2025 வரைக்கும் அங்கே போ இங்கே போ கோர்ட்டுக்கு போ ஜம்பத்தை போ இங்கே போன்ட்டு மீட்டிங் தான் வைக்கிறாங்க. யாரும் வந்து இங்கே நிலத்தை பற்றி பேசலை, பணம் கொடுக்குறத பற்றி பேசலை. அங்கங்கே மீட்டிங் தான் போட்டாங்க. முக்கியமாக நம்ம பிள்ளைங்க எல்லாம் போணுச்சு, இந்த கம்பத்தாலே போனாங்க. இன்ன வரைக்கும் 9 வருஷம் ஆகுதுயா. அவன் வந்து உடைக்கிறான், இவன் வந்து உடைக்கிறான், பாலத்தை உடைக்கிறான். பின்னால் போய் பாருங்க, வீட்டு பின்னால் அவர் வீட்டை உடைச்சிட்டாங்க. என் மகனும் இந்த ஒரு இவங்க மகன் செல்வந்தரனும் போயிட்டு கேட்டாங்க. அவரு கூட வருத்தப்பட்டுக்கிட்டாரு. ஏன்னா அவருக்கு என்னமோ நெஞ்சு வலியா, அவங்க மகன் வந்துட்டு அங்கே அலையிறான். உடைக்கிறதுக்குப்ப இங்கே உள்ள கம்பத்து பிள்ளைங்க எல்லாம் போயிட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அவங்கள அடிக்க போறாங்க ஐயா. செல்வந்தரன் அன்னைக்கு அடிக்க போனாங்க. அது செல்வந்தர வீட்டு பின்னால போய் பாருங்க, எங்க வீட்டு வேலியெல்லாம் உடச்சி விட்டுட்டாங்க. நாங்க போகலன்னு சொல்லையா, அவங்க கொடுக்குற காசு ரொம்ப குறைவியா. ரொம்ப ஓப்பனாக சொன்னோம்னா 3 லட்சம் வெள்ளிக்கு மேலே கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் கேமரா எடுத்துட்டு போய் பாருங்க. என் பிள்ளைங்க 35 வயசு வரைக்கும் 3 பேரும் கல்யாணம் இல்லாமல் சம்பாரிச்சு 5 ரூம்பு 3 பாத்ரூம் வச்சு கட்டுனுச்சுங்க. அந்த மாதிரி வாங்காட்டினாச்சும் 2 ரூமு வச்சு ஒரு பாத்ரூம் வச்சு போயிட்டு 3,40,000 வெள்ளி லோயர் ஃபீஸு என்னமோ ஸ்டாம்பு காசு அந்த காசுன்னு சொல்லிவிட்டு 4 லட்சம் வெள்ளியா அவங்க கொடுக்குற காசுக்கு பேசி விடுறவனுக்கு காசு கேட்குறான். இந்த பின்னால உடச்சி போட்டாயா. இந்த ஒரு வாரமா பாலத்துல மண்ணு கொட்டுறது, வீட்டை உடைக்கிறது, இந்த இவங்க வீட்டு பாலத்தை உடைக்கிறது, பின்னால போய் பாருங்க, வீட்டு பின்னால போய் பாருங்க, எல்லாம் உடச்சி போட்டாங்க ஐயா. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்க சொல்லுங்க, இல்லாட்டி இது மாதிரி எங்கன்னா ஒரு நிலத்தை நாச்சும் கொடுக்க சொல்லுங்க. நாங்கள் கொட்டாயி போட்டுக்கிட்டு அங்கே இருந்துக்கிறோம். வீடு வாங்க முடியாதுயா. ஒவ்வொரு நாளும் ராத்திரி பாருங்க, பின்னால பூட்டை உடைக்கிறாங்க. அந்த வீட்டு தகர்த்து தேத்ததும் இல்லாமல் பூட்டை உடைக்கிறாங்க. வீட்டை சுற்றி சுற்றி ஆள் நடக்கிறாங்க. நாங்கள் அவங்க கேங்ஸ்டர் வந்து உடைக்கிறாங்களா இல்லை வேற யார் உடைக்கிறாங்கன்னு நாங்கள் சொல்ல முடியுமா? அவங்ககிட்ட அவங்கள சொன்னோம்னா இன்னைக்கு பத்தியா எங்கள் பெரிய என் மூத்தார் மகனை போட்டு செல்வந்திரன் அடிச்சுட்டாங்க, போட்டு குத்திட்டாங்க. அவரு ஒரு இதுல தொகுதியில தலைவராக இருக்கிறாரு. அவரே அடிக்கிறதுனா எங்களை எல்லாம் எப்படியா? 3 மாசம் பிள்ளைங்கெல்லாம் வேலைக்கு போகலையா? வேலைக்கு போனா தானே சாப்பிட முடியும்.
கடையை சாத்திட்டு வீட்டில் இருக்கிறோம். அந்த கொஞ்சம் காசு கிடைக்கணும்னா நாங்கள் இங்கே என்னய்யா செய்யறது? பிள்ளைங்க வேலைக்கு போகலையா, பாதியிலேயே ஒடியாருதுங்க. இவனுங்க ஓங்கிய தூக்கிட்டு வந்துட்டா பாதியிலேயே ஒடியா. நீங்கள் இப்போ இங்கே கேமரா எடுக்கிறீங்க, பின்னால் போய் பாருங்க, குசனி பின்னால் பாருங்க. கதவை திறந்து 1 மணி 2 மணிக்கு நான் முழிச்சு பார்ப்பேயா, நான் முழிச்சு பார்ப்பேன். பொம்பளை பிள்ளைங்களை வச்சுட்டு இருக்கிறியா? என் வீடு தொங்க வீடுயா, பார்க்கத்தான் முன்னுக்கு பங்களா மாதிரி இருக்கு, பின்னால் போய் பாருங்க. வேலியை உடச்சி இவங்க வீடை உடச்சி பின்னால் மரம் செடி எல்லாம் உடச்சிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குயா, பயமாக இருக்கு.